வணக்கம். அணிப்புகழ் 1800லே 396வது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தனன தன தான தனன தனன தன தான தனன தனன தன தான தனன தனதான. ஹரஹர சிவாய நமக, குருபர சுவாமி நமக, அழகு குமரேச நமக என நாளும் அறிவு படுதூய அடியர் உறுதிமொழி மீறியுலகில் அழிவுபட வேமர் கயிறோ துரைவாகி நரகபதி நாடி நிதமும் இடரடைவதாகும் முனமும் நம பெயரை நாடும் உரைகோடி நிதான. நலகதியின் மோட்சமடைவர் தெரியும் அறிவோடனதுடன் நடைபெறவுமே செய்தருள வருவாயோ. முரகரியின் நீடு துயரும் முதல இடம் மாறிட செய்யும். முரகரியின் நீடு துயரும் முதல இடம் மாறிட செய்யும் முறைமையுள ஆதி பகவன் மருகோனே. முனமறிய பாரதம் அதில் இடர்களையமாகீரிதனில் முன்னெழுது விநாயகரின்னல் இளையோனே. முன்னெழுது விநாயகரின்னல் இளையோனே. கிரகமதி சூடு சடையர் பணிய வரிதான ஒரு சொல் கிருபையுடன் ஓதுகிறனல் குருநாதா. கிரியசுரர் போரில் மடிய சுரர் சிறையும் மீள சமர் செய் கிரியில் அலைவாயில் உறைய பெருமாளே. கிரியசுரர் போரில் மடிய சுரர் சிறையும் மீள சமர் செய் கிரியில் அலைவாயில் உறைய பெருமாளே. முருகா முன்வா அடியவர்க்கு அருளமுதை அள்ளித்தா முருகா.